Hello friends, welcome back to our Manakolam cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே healthy at the same time கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான ஒரு டிஃபன் recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். கேரட் பாசிப்பருப்பு கொழக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து புளி மிளகா தொக்கும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டோட காம்பினேஷன் அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். கடாயில் வந்து இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் விட்டுப்போம். தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் இந்த ரெசிபி நல்லா டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகத்தை ஆட் பண்ணிடுவோம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை,
மூணு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தோம், அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகா கூட குறைச்சி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மிளகா காரமாக இருக்கும்.
எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும்.
செவந்துருத்தா பாரு பருப்பு.
இப்போ இதில் நம்ம கேரட் சேர்க்கலாம். நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் கேரட்டை வந்து இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு வாஷ் பண்ணிவிட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கேரட் வந்து ஆப்ஷனல் தான். நான் வந்து கேரட் இருந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கேரட் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கேரட் இல்லாமல் கூட பண்ணலாம். இப்போ இந்த கேரட் சேர்த்தனால ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கேரட்டை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி அஞ்சு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். கேரட் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வருது. இப்போ இதில் நம்ம பாசிப்பருப்பு சேர்க்கலாம். அரை டம்ளர் பாசிப்பருப்பை நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி தேங்காய் துருவல் சேர்க்குறோம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கல் உப்பு ஆட் பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொதி வரும்போது இப்போ நம்ம ரவை சேர்க்கலாம். நான் வந்து புழுங்கரிசியை வந்து நல்லா மிஷினில் கொடுத்து இந்த மாதிரி இட்லி ரவை பதத்துக்கு உடச்சி அரைச்சிருக்கேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டம்ளர் இட்லி ரவை சேர்க்குறேன்னா ரெண்டு டம்ளருக்கு மொத்தமாக ஆல்ரெடி நம்ம அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டோம். நீங்கள் வந்து பச்சரிசியை கூட இந்த மாதிரி ரவையாக உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கட்டி தட்டாமல் மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே எவ்வளோ அழகாக சேர்ந்து வந்திருக்குன்னு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி கட்டி தட்டி இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நான் ரெண்டு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே கம்ப்ளீட்டாக கூல் ஆகட்டும். கூல் ஆனதுக்கப்புறம் தான் நம்மளால் கொழக்கட்டை பிடிக்க முடியும். இப்போ வந்து இது எல்லாமே கம்ப்ளீட்டாக கூலாக எடுத்து கையில் வந்து லேசாக தண்ணியை வந்து தொட்டுண்டு இந்த மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த சைஸ்க்கு பாருங்கள் கொழக்கட்டை உருட்டியிருக்கேன். உங்களுக்கு வந்து சின்னதாக வேணும் இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்றவாறு பார்த்துட்டு உருட்டிக்கலாம். பாருங்கள், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தனால கையில் ஒட்டாமல் அவ்வளோ அழகாக கொழக்கட்டை வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் இந்த மாதிரி கொழக்கட்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி கொழக்கட்டையாக உருட்டி எடுத்து வச்சிட்டோம். கிட்டத்தட்ட நாற்பது கொழக்கட்டை உருண்டைகள் வந்திருக்கு பாருங்கள். ஒரு டம்ளர் இட்லி ரவைக்கு இருபது வரும். நம்ம ரெண்டு டம்ளர் போட்டிருக்கோம், அதனால் கிட்டத்தட்ட நாற்பது வந்திருக்கு. இப்போ இட்லி பிளேட்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணிட்டு வச்சுருக்கோம். அப்போ தான் வந்து கொழக்கட்டையை வச்சுட்டு பாயில் ஆகி எடுக்கும் போது ஒட்டாமல் வரும். இப்போ கொழக்கட்டை எல்லாத்தையுமே நம்ம இதில் வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லி பிளேட்டில் வந்து பாயில் பண்ணி எடுக்க போகிறேன். உங்கள்கிட்ட ஸ்டீமர் இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு இட்லி பிளேட்ஸ்லேயும் எல்லா கொழக்கட்டையுமே நம்ம பிளேஸ் பண்ணிட்டோம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு பாருங்கள், தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதி வந்துடுது. இப்போ இதில் நம்ம பிளேட்ஸ் எல்லாத்தையும் உள்ளே இறக்கி வச்சிடலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். கொழக்கட்டை ரெடியாகிற கேப்பில் நம்ம சைட் டிஷ்க்கு புளி மிளகா தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி இருபது மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காம்பெல்லாம் ஆஞ்சிட்டு இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
கடாய் ஹீட் ஆனதும் நம்ம ஐம்பது மில்லி நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த புளி மிளகா தொக்கு வந்து நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக டேஸ்டியாகவும் இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம ஃபஸ்ட்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்த்தா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். உங்கள்கிட்ட பொடி பெருங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் வந்து நல்லா பொரியட்டும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மிளகா எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தாளிச்சதோடு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மிளகா வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி ரெடியாகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து பெரிய லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சி இந்த மாதிரி கெட்டியான புளித்தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தய பொடி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து இந்த மாதிரி கொதி வரும்போது இப்போ இதில் நம்ம வெல்லம் சேர்க்கலாம். இந்த ரெசிபிக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கூட தான் வெல்லம் சேர்க்கணும். இந்த அளவுக்கு நான் வந்து வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து நல்லா எல்லாமே ஒத்தி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இது வந்து அடுப்புலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்ப்போம். புளி மிளகா தொக்கு வந்து நல்லா கொதிச்சு ரெடியாகிறதுக்குள்ளே இங்கே பாருங்கள், பத்து நிமிஷம் எடுத்து நம்மளோட கொழக்கட்டை ரெடி ஆகிட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எப்படி வந்திருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட கொழக்கட்டை எல்லாமே ரொம்ப அருமையாக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ரெண்டு இட்லி பிளேட்ஸையுமே நம்ம வெளியே எடுத்து வச்சிட்டோம் பாருங்கள். சுட சுட நம்மளோட எல்லா கொழக்கட்டையும் சூப்பராக ரெடியாக இருக்குது. பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ இது வந்து கம்ப்ளீட்டாக கூலாகட்டும். கூலானதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு அந்த கொழக்கட்டையை எடுத்து காட்டுறேன். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு எவ்வளோ அருமையாக எண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தோம். நம்மளோட புளி மிளகா தொக்குக்கு ரொம்பவே அருமையாக ரெடியாக இருக்குது. பாருங்கள், கன்சிஸ்டன்சியில் எவ்வளோ திக்காக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த கொழக்கட்டை எல்லாமே கம்ப்ளீட்டாக கூலாக எடுத்து நான் உங்களுக்கு ஒன்று எடுத்து காட்டுறேன்.
விண்டா எவ்வளோ சூப்பராக உள்ளெல்லாம் நல்லா அதை பாருங்கள், கேரட்டு எல்லாமே நல்லா வெந்து நம்மளோட ரொம்பவே அருமையான கேரட் பாசிப்பருப்பு கொழுக்கட்டை வந்து தயார். இந்த கேரட் பாசிப்பருப்பு கொழுக்கட்டையை கண்டிப்பாக எல்லாருமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கு சைட் டிஷ்க்கு இந்த புளி மிளகா வந்து அட்டகாசமான சைட் டிஷ். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.